நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அந்திம காலத்தை கடந்து அழிவு காலத்தை நோக்கி நகரும் திராவிடம், மீண்டும் அழைத்து வரப்பட்ட முருகன், களம் இறக்கப்பட்ட எச் ராஜா, கதரும் திராவிடம், இணையத்தில் வைரலாகும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர். இந்த விஷயங்களை பற்றி தான் நாம விரிவா பேச போறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்ல வேண்டியதா இருக்கிறது. சமீபத்துல தான் வந்து கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கு தேசிய விருதுகள் கொடுத்தாங்க. ஆனா அப்படி அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்த உடனே கேரளா அரசியல்வாதிகளும் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தேசிய விருதுக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது, அந்த மாண்பை எல்லாம் குலைக்கும் விதமாக கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கு போய் தேசிய விருது ரெண்டு கொடுத்திருக்கீங்களே, இதெல்லாம் சரியா இருக்குமா என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருந்து வைரமுத்து அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலும் சரி கேரளாவிலும் சரி எத்தனையோ நல்ல படங்கள் இருக்கிறது. ஒன்னு ஆடு ஜீவிதத்துக்கு தந்திருக்கலாம், இல்ல உள்ளொழுக்கு என்ற திரைப்படத்துக்கு தந்திருக்கலாம், இல்லைனா அயோத்தி என்ற திரைப்படத்துக்கு தந்திருக்கலாம். இப்படி நல்ல படங்கள் இருக்கின்ற பொழுது இந்த படத்துக்கெல்லாம் தேசிய விருதை தராம கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கு தேசிய விருதுகள் கொடுத்திருக்கின்றீர்களே, கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு அதிகப்படியான தேசிய விருதை பெற்ற வைரமுத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கு தேசிய விருது கொடுத்ததுக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கு தேசிய விருது கொடுத்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு ஏன் தேசிய விருது தரணும் அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி எழும். குறிப்பா கேரளா ஸ்டோரி என்கின்ற போது கேரளா மக்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் அவர்கள் சொல்றார். கேரளா மக்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு திரைப்படம் இருக்குன்னா அந்த படத்துக்கு விருது கொடுக்கலாமா? என்ன நியாயத்தின் அடிப்படையில விருது கொடுத்துருக்காங்க, அதை முதல்ல சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. இந்த தேசிய விருதை வழங்கக்கூடிய போர்டு மெம்பர்களே வந்து அழகா விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் எத்தனையோ திரைப்படங்கள் வெளியாகிறது, எல்லா மதத்தினருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற திரைப்படங்கள் வருகிறது. ஆனால் ஒரு சமுதாயத்தினுடைய குரல்கள் எங்குமே வெளிவருவது கிடையாது. அதனால பெரும் சமுதாயத்தினுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய, ஒரு சமுதாயத்தினுடைய கருத்துக்களை எடுத்துரைக்கக்கூடிய அந்த திரைப்படத்தை விருது கொடுத்து ஊக்குவிப்பதனால என்ன தவறு? எத்தனையோ திரைப்படங்களை நம்ம பார்த்தோம். ஆனா அத்தனை திரைப்படங்களும் வந்து இந்துக்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்களா? இல்லை. ஆனா ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் இந்துக்களுடைய வலியையும் பேசியிருக்குது. ஒரு சமுதாயத்தின் குரல் அல்லவா இது? சமுதாய சிந்தனையை விதைக்கிறது இல்லையா?
ஸோ அதனால சமுதாயத்தின் குரலாக வந்திருக்கின்ற ஒற்றை படத்துக்கு விருது கொடுப்பதில் என்ன தயக்கம் இருக்கணும்? அதனால நாங்க ஊக்குவிப்பதற்காக அந்த படத்துக்கு கொடுத்தோம். சமுதாய கருத்துக்களும் சமுதாயத்தினுடைய எண்ணத்தின் வெளிப்பாடாகவும் கேரளா ஸ்டோரி இருக்கிறது, அதற்காக தந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆடு ஜீவிதம் எடுத்துக்கோங்க, உள்ளொழுக்கு எடுத்துக்கோங்க, அயோத்தி எடுத்துக்கோங்க. இந்த திரைப்படத்துல அத்தனையிலும் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை நல்லவர்களாக காட்டியிருப்பார்கள். குறிப்பா அயோத்தி என்ற திரைப்படத்துல வந்து ஒரு இஸ்லாமிய இளைஞன் ஒரு இந்துக்களை எப்படிலாம் காப்பாற்றி வழி அனுப்பி வைக்கின்றான் என்ற விஷயத்தை எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி சில சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களாக காட்டுகின்ற மதசார்பற்ற சிந்தனை உள்ள நாடு என்பதை நிரூபிக்கும் விதமாக பல மதத்தினரை வந்து தூக்கி பிடிக்கின்ற இந்த இந்தியாவில் ஒரு சமுதாயத்தை முற்றிலும் மறுதளிக்கக்கூடிய மறைக்கக்கூடிய செயல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வருகின்ற படங்கள்ல இந்துக்கள் வந்து வில்லனாக காட்டப்படுறான், தீவிரவாதியாக காட்டப்படுறான், பயங்கரவாதியாக காட்டப்படுறான். ஆனால் உண்மையான எதிரி யாரு? தவறுகள் யார் செய்திருக்கின்றார்கள்? அந்த தவறு இத்தனை ஆண்டு காலம் மூடி மறைக்கப்பட்டால் அதை ஏதாவது ஒரு திரைப்படம் வெளியே கொண்டு வருகின்ற போது வரலாற்று ஆவணமாக பதியப்படுகிறது. அதனாலேயே கேரளா ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக மனிதனுடைய உள்ளத்தில் புதைந்து கிடந்த வரலாற்று பக்கங்களில் மறைக்கப்பட்ட விஷயங்களை எடுத்து வெளியே கொண்டு வருவதனால அதற்கு நாங்க தேசிய விருது கொடுத்தோம். கேரளா ஸ்டோரிக்கு அத்தனை பிரிவுகளிலும் தேசிய விருது கொடுத்துள்ள, ஒரு சில பிரிவுகளுக்கு, குறிப்பா ரெண்டே ரெண்டு பிரிவுகளுக்கு மட்டும்தான் தேசிய விருது கொடுத்தோம். குறைந்தபட்சம் மறைக்கப்பட்ட வரலாறை வெளியே கொண்டு வருவதற்கு கூட ரெண்டு தேசிய விருது கொடுக்க கூடாது என்றால் உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கிறது? அப்போ தேசிய விருது வழங்குறவங்க மதத்தை பார்த்து இனத்தை பார்த்து தான் விருது வழங்க வேண்டுமா? யாரை பற்றி பேசியிருக்கிறான், எதற்காக பேசியிருக்கின்றான் என்ற விஷயத்தை பார்க்கவே கூடாதா? அதனால தேசிய விருது வழங்கினது எந்த விதத்திலும் சரி தவறல்ல அப்படின்னு வந்து நீண்ட விளக்கத்தை வந்து தேசிய விருது வழங்கக்கூடிய குழுவினர் விளக்கமளித்தார்கள். சமுதாய சிந்தனை கொண்ட படம், அதற்காக தேசிய விருது கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தால் இன்னொரு விஷயத்தை நாம பேச வேண்டியதா இருக்குது. திராவிடம் தமிழக மண்ணில் வேகமா வளர்ந்ததுக்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கொஞ்சம் ஆய்ந்து பார்த்தீங்களா? பெரியார் காலத்திலிருந்து அண்ணா காலம் தொட்டு இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா காலம் வரைக்கும் வந்து திராவிடம் ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக கையில வச்சிருக்கிறது, யாருக்கும் விட்டு கொடுக்காம. என்னதுன்னு தெரியுதா? பெரியார் காலத்திலிருந்து அண்ணா காலத்திலிருந்து அன்றைக்கு ஊடகங்களை திராவிடம் தான் கையில் வச்சிருந்தது. ஊடகத்துல இருந்தவங்களும் திராவிடத்துல இருந்தவங்க மட்டும்தான் ஊடகத்துக்குள்ளேயும் இருந்தார்கள். அன்னைக்கு அச்சு ஊடகம் நிறைய இருந்தது, அதையும் திராவிடம் தான் கைப்பற்றி வைத்திருந்தது. திராவிட சிந்தனையாளர்கள் தான் கைப்பற்றி வைத்திருந்தார்கள். இரண்டாவது காட்சி ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற திரைப்படம், அதுலேயும் திராவிட சிந்தனை கொண்டவர்கள் தான் அதிகமான பேர் இருந்தார்கள். அதனால தான் மக்களிடையே தன்னுடைய கொள்கையும் கோட்பாடுகளையும் தன்னுடைய சிந்தனைகளையும் மற்றும் எதிர்கட்சி ஆளுகின்ற போது ஆளுங்கட்சியினுடைய குறைகளையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் வெகு மக்கள் ஊடகமாக இருந்தது இந்த காட்சி ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற திரைப்படம். அதை தான் இப்போது தேசியவாதிகள் கையில் எடுத்திருக்கின்றார்கள். ஏன்னா திராவிடத்துக்கு எதிராக தேசியமும் தெய்வீகமும் களம் இறங்கினால் உடனடியாக ஐயோ எல்லோரும் ஒன்னா வாழக்கூடிய இந்த தமிழகத்துல மத பேதமா மத துவேஷமா, ஐயோ சங்கிகள் வந்து களம் இறங்கி விட்டார்களே, பாஜக உள்ள வந்துற போது மீண்டும் சனாதன சக்திகள் கை உயர்ந்து மீண்டும் நம்மளை படிக்க விடாம பண்ணிடுவாங்க, குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வந்துடுவாங்க, அப்பன் செஞ்ச தொழிலை புள்ள செய்ய வேண்டும் அப்படின்னு நிலையை உருவாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிடமானது இந்த மண்ணுல வந்து தேசியமும் தெய்வீகமும் கால் ஊன்றாம அப்படியே பார்த்துக்குவாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஊடகத்தை வச்சு அப்படியே தெய்வீகம் தவறானது தேசியமும் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் மக்கள் மத்தியில மொழியையும் இனத்தையும் வச்சு தேசத்தையும் தெய்வீகத்தையும் குழி தோண்டி மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அதுதான் திராவிடத்தினுடைய எண்ணமா இருக்கு. அந்த அளவுக்கு ஊடகத்தை வலிமையா கைப்பற்றி வைத்திருக்கின்றார்கள். இப்போது அந்த ஊடகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தேசியம் கையில் எடுக்கிறது. அதுலதான் எச் ராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கந்தன்மலை என்ற ஒரு திரைப்படத்துல நடிக்க போறாரு. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நீங்க ஆரம்பத்திலே பார்த்திருக்கலாம், இப்போதும் பாருங்க. இவருடன் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே வந்து இந்து மதத்துக்காக, நம்முடைய கலாச்சாரத்துக்காக, நம்முடைய தெய்வங்களுக்காக அனுதினமும் போராட்ட களத்துல நிக்கிறவங்களே வந்து இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. திராவிடத்தின் கையில் இருந்து திரைத்துறையானது தேசியவாதிகள் கையில வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் முழுமையாக திராவிடத்தின் கையில் இருந்து தேசியமானது திரைத்துறையை கைப்பற்ற முடியுமா என்று கேட்டீங்கன்னா கைப்பற்ற முடியாது. திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தேசியவாதிகளுக்கு தேட்டர் கிடைப்பதே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம்தான். படத்தை கூட அங்க திரட்டி இங்க திரட்டி பணத்தை வச்சு படம் எடுத்து போடலாம். ஆனா இந்த படம் திரைக்கு வருவதே சவாலானதாக இருக்கும். மத்தியில கொஞ்சம் ஆட்சி இருப்பதனால இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இப்போ துணிச்சலா வந்து பாத்தீங்கன்னா கந்தன்மலை என்ற தலைப்புடன் வந்து நம்ம எச் ராஜா அவர்கள் முருகனுக்காக களம் இறங்கியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஸோ இந்த மாதிரி முயற்சிகள்லாம் வெற்றி பெற்றால்தான் தேசியவாதிகளுடைய கருத்து என்னன்னு தெரியும், கொள்கை என்னன்னு தெரியும், மதசார்பற்ற தன்மை என்றால் என்னன்னு மக்களுக்கு புரியும். திராவிடம் சொல்வது சிறுபான்மையர்களை பெரும்பான்மை காப்பாற்ற வேண்டும் என்ற குறுகிய கண்ணோட்டம் மட்டுமே வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதனால சிறுபான்மையர்கள் மத பிரச்சாரம் பண்ணலாம், சிறுபான்மையர்கள் கல்வி நிலையங்கள் வச்சு நடத்தலாம், சிறுபான்மையர்கள் எந்த தெருவில் வேண்டுமானாலும் போய் இறங்கிக்கிட்டு மத உபதேசம் பண்ணலாம், எந்த பள்ளியை வேண்டுமானாலும் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அங்க இரவுல போய் ஜபம் பண்ணலாம், எதை வேண்டுமானாலும் பண்ணலாம், எந்த வந்த தடையும் இல்லை. இதுக்கு கேட்டா சிறுபான்மையர் என்ற அடையாளம் அவங்கள பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று சொல்லிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமானது வாக்கு வங்கி அரசியல கையில் எடுக்கும். ஆனால் மதசார்பற்ற தன்மை என்றால் என்ன? எல்லோருக்கும் எல்லாமும்.
எல்லாருடைய நம்பிக்கையும் மதிக்க வேண்டும். எல்லோரும் சமமாக மத உரிமையை பயன்படுத்த வேண்டும். ஒரு இந்து தான் ஒரு இந்து என்று சொல்வதற்கே வெட்கப்படுகின்ற நிலையை இந்த திராவிடமானது உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆனால் அந்த நிலையானது இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால திரைத்துறையிலாவது இப்ப கொஞ்சம் தேசியவாதிகள் ஆதிக்கம் செலுத்துகின்றார்களே. நம்முடைய கருத்தையும் நம்முடைய கொள்கையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று எச் ராஜா போன்றவங்கெல்லாம் இந்த முன்முயற்சி எடுப்பது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. திராவிடம் இந்த மண்ணுல திரைத்துறையை வலிமையாக பிடித்து வைத்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட ரெண்டு மூன்று இந்துக்களுக்கு ஆதரவாக, தேசியத்துக்கு ஆதரவாக ஒரு படம் வரும்னா நிச்சயமாக பாஜகவுடைய முன்னெடுப்பு தான். குறிப்பா எச் ராஜா அவர்களுடைய முன்னெடுப்பு தான். அவருடைய பின்புலத்தில் இருங்க இருக்கக்கூடிய பல இந்து முன்னணி அமைப்புகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் முன்னெடுக்கின்றார்கள். யாருக்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பேசுவாங்க. ஆனா இந்துக்களுக்கென்று ஒரே ஒரு கட்சி தான் பேசும், இல்ல ஒரு சில பேர் மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்ற மாற்று கருத்தே கிடையாது. திரைத்துறையிலேயாவது கொஞ்சம் இந்துக்களுடைய கருத்தும் கொள்கையும் வெளியே வருது என்பது நமக்கு ஆறுதலாக இருக்கும். திராவிடம் அந்திம காலத்தை கடந்து அழிவு காலத்தை நெருங்கி விட்டதுன்னு சொன்னியப்பா, அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து இந்த மண்ணுல விளம்பரப்படுத்த முடியுமா? இல்ல தேட்டர்கள் தான் கிடைக்குமா? ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் விட முடியுது, எந்தவித எதிர்ப்பும் இல்லாம. அதாவது இந்த படத்தை ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட எதிர்ப்பு என்பது குறைவாகத்தான் இருக்குது. மத சார்பற்றவர்கள் என்ற போர்வையில மத வெறியர்களே வந்து இந்த மாதிரி ஒரு திரைப்படமா எல்லாரும் வாழ்கின்ற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட போவான். ஆனா இன்னைக்கு நீதிமன்றங்கள் கூட இந்துக்களுடைய உரிமையும் வலியும் புரிந்து வைத்திருக்கிறதுங்க, சிலவற்றுக்கு அனுமதி அளிக்குதுங்க. அதனால திராவிடத்தினுடைய வலிமையானது குன்றி இருக்கிறது. இந்துக்களுடைய ஒற்றுமையை தாண்டி, இந்துக்களுடைய எழுச்சியை தாண்டி அவர்களால ஒன்னும் பேச முடியாம ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. ஏதாவது இந்த திரைப்படத்தை பற்றியோ இல்ல இந்துக்கள் முருகன் மாநாடு நடத்தினதை பற்றியோ பேசி இருந்தார்கள் என்றால் அன்னைக்கு யாரையோ செருப்பால் அடிச்சாங்களாம், ஊர்வலமாக ஆடை இல்லாம அழைச்சிட்டு போனாங்களாம். சோ அந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் இன்னைக்கு செய்ய முடியுமா? அன்றைய காலகட்டத்தில் செஞ்சாங்களே அவங்களே இன்னைக்கு செய்ய முடியுமா? அப்போ திராவிடம் நீர்த்து போதா இல்ல அழிவை நோக்கி போகுதா? கேரளா ஸ்டோரி என்ற திரைப்படத்துக்கும் காஷ்மீர் ஃபைல் என்ற திரைப்படத்துக்கும் வரி சலுகையும் தேசிய விருதும் கிடைக்குதுன்னா திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போது, அழிவை நோக்கி போகுது என்பதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாதுங்க. மறைக்கப்பட்ட வரலாறுகள் மக்கள் முன்பாக கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக திராவிடம் பலவீனம் அடைந்து வருது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கந்தன் மலை மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களுங்க. ஆனா என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த கந்தன் மலை என்ற ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடுவதற்கு வந்து அண்ணாமலை வந்திருந்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களும் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல சின்னதா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் விழாவை நடத்தியிருக்கிறாங்க.
எல்லாரும் உழைக்கும் மக்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன வசதி இருக்குமோ அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விட்டுருக்கிறாங்க. ஸோ நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய பக்தி இவையெல்லாம் கேள்விக்குறியாகின்ற பொழுதும், அழிய நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற பொழுதும் யாராவது ஒருத்தர் களத்தில் இறங்கி காப்பாற்றித்தான் ஆக வேண்டும். தன்னையே மெழுகுவர்த்தியாக யாராவது ஒருத்தர் இரையாக்கி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி முயற்சியில் கந்தன்மலை திரைப்படத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பேரும் ஈடுபட்டிருக்காங்க என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. திராவிட மண்ணில் வந்து கந்தன்மலை என்று எடுத்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்ட முடியுமா? ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் பக்தி படங்கள் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் ஒரு கட்சியை சார்ந்தவங்க, ஒரு சித்தாந்தத்தை சார்ந்தவங்க ஒரு திரைப்படத்தை, அதுவும் முருகனை அடிப்படையாக வைத்து ஒரு திரைப்படத்தை எடுக்க முடியுதுன்னா திராவிடம் வலிமை இழந்து போச்சு. ஏற்கனவே வந்து தேவரின் திருவருள் வந்திருக்குது, தேவரின் தெய்வம் என்ற திரைப்படமெல்லாம் வந்திருக்குது, நாம் எல்லாம் பார்த்துருக்கோம். முருகன் பற்றி படம் வராதது இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய வந்திருக்குது. அவங்கெல்லாம் அரசியல் பின்புலம் இல்லாதவர்கள், அரசியல்வாதிகளும் அவங்களுக்கு பின்னாடி இல்லவே இல்லை. மத சார்பற்றவர்களாக காட்டிக்கொண்டாலும் இறை பக்தியாளர்களாக காட்டிக்கொண்டாலும் அவங்க அரசியலில் ஈடுபடவே இல்லை. ஆனால் அரசியலில் இருந்து திராவிடம் எப்போதும் இந்துக்களை எப்படியெல்லாம் அழிக்குது, அதனுடைய பொய் மூட்டை என்ன என்பதை பற்றி மேடை போட்டு பேசக்கூடிய எச் ராஜா அவர்களே கந்தன்மலை என்ற திரைப்படத்துல நடிக்கிறார் என்பது எவ்வளோ பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயம் திராவிடத்துக்கு. இப்பதான் திருப்பரங்குன்றத்தை காப்பாற்ற வேண்டும், அது கந்தன் மலை தானே அன்றி அது சிக்கந்தர் மலை இல்லை என்ற பிரச்சனையும் அதற்கு பிறகு முருகன் மாநாடும் நடந்து முடிந்தது. ஸோ இந்துக்கள் எழுச்சி பெற்றிருக்க இந்த தருணத்துல நம்முடைய எச் ராஜாவுடைய முன்முயற்சி இன்னும் இந்துக்களை வந்து பாத்தீங்கன்னா எழுச்சி அடைய செய்யும், விழிப்படைய செய்யும். இந்த படம் விரைவாக எடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக வெளியாச்சுன்னா நிச்சயமாக தமிழகத்துல இந்து வாக்கு வங்கி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா என்பதை பற்றியெல்லாம் ஒரு முடிவு, தெளிவான விஷயங்கள் மக்களுக்கு ஏற்படும். இப்போதெல்லாம் வந்து மத சார்பற்றவர்கள், வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியல் செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து வாய் மூடி மௌனமாக இருக்கிற இந்த தருணத்துல நாம எழுச்சி பெறவில்லை என்றால் எப்பதான் நாம எழுச்சி பெறது? இது இந்துக்களுக்கானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லோரும் ஒற்றுமையா வாழணும், ஏற்றத்தாழ்வின்றி. அதுக்காகவே கொண்டு வந்து மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஊர் பெரியவராக நம்ம எச் ராஜா அவர்கள் நடிப்பது போல தெரியுது. அடிவராகவும் இருக்கின்றார். அதோட அடியாட்களை தும்சம் பண்றவராக நல்லா தெரிகிறது. பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறது. ஸோ இந்துக்களுக்கு ஆதரவில்லாத அனாதைகள் என்று நினைச்சிங்க இல்லையா? அப்படிலாம் கிடையாது. பெரிய ஆதரவாலேயே இருக்குது என்பது போலத்தான் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஆனது நமக்கு காட்டுகிறது. சரி, பார்க்கலாம் இந்த படம் எப்படி வரப்போகுது என்று சொல்லிட்டு பிறகு அதை பற்றி பேசுவோம். அந்த படத்தையும் போய் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.